வேண்டா வெறுப்பாக நடித்தேன், அதுவே என் ஸ்டைல் ஆகிவிட்டது. bhanumathi பற்றிய கட்டுரை எழுதுவதற்காக அவர் வீட்டுக்கு சென்றிருந்தேன். எனக்கு முன்னால் bhanumathi உட்கார்ந்திருக்கிறார். திரையில் வரும் நிழல் bhanumathi அல்ல, நிஜ bhanumathi. வீட்டு உதவியாளர் அவருக்கு முன்னால் ஒரு கோப்பை பழச்சாறும் எனக்கு முன்னால் கம்மென்று மணக்கும் காஃபியும் கொண்டு வந்து வைத்தார். உங்களுக்கு தஞ்சாவூர் பூர்வீகம் என்று கேள்விப்பட்டேன். நீங்கள் எல்லாம் காஃபி பிரியர்கள் அல்லவா? ஆகவே தான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரச் சொன்னேன் என்றார் bhanumathi. நீங்களும் காஃபி சாப்பிடலாமே என்றேன். வாழ்க்கையில் எனக்கு பிடிக்காத விஷயங்கள் இரண்டு, ஒன்று சினிமா, மற்றொன்று காஃபி என்றார் bhanumathi. அதற்குள் வெளியே ஏதோ கலேபரம். bhanumathiயின் உதவியாளர் பால்கனியிலிருந்து எட்டி பார்த்துவிட்டு வந்தார். அம்மா, உங்களை பார்க்க வந்தவங்க, வாசல் கேட்ல முண்டி அடிக்குது கூட்டம். bhanumathi சட்டென்று எழுந்தார். நேராக பால்கனிக்கு சென்றார். இரு கைகளையும் கூப்பி வணங்கினார். பிறகு மெல்லிய புன்சிரிப்புடன் கை அசைத்தார். அவ்வளவுதான், வந்துவிட்டார். காஃபி பிரமாதமாக இருந்தது. காற்றில் நாகலிங்க பூக்களின் வாசனை. என் முன்னால் உட்கார்ந்த bhanumathiயை பார்த்தேன். திருத்தமான நெற்றி, அதில் நெருப்பு கோடாக சூர்ணம், கத்தரித்த புருவங்கள், அளவான முகப்பூச்சு, பட்டுப்புடவை, கம்பீரமான தோற்றம். 70 வயது என்று நம்பவே முடியவில்லை. தமிழ்நாட்டு ரசிகர்கள் உங்களை அவர்கள் வீட்டு பெண்ணாகவே நினைக்கிறார்கள். அப்படி ஒரு தத்ரூபமான நடிப்பு என்றேன். இருக்கலாம், ஆனால் நான் நடிக்கவே விரும்பவில்லை. அப்பாவின் வற்புறுத்தலால் நடித்தேன். வேண்டா வெறுப்பாக நடித்ததால் என் நடிப்பிலும் வசன உச்சரிப்பிலும் ஒரு அலட்சியம் வந்துவிட்டது. நான் காட்டிய இந்த அலட்சியமும் விலகலும் தான் என்னுடைய பாணி, அதாவது bhanumathi ஸ்டைல். இது ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் புகழ ஆரம்பிச்சாங்க. என்னடா இது வம்பா போச்சேன்னு நினைச்சேன். எத்தனையோ சோதனைகளை வாழ்வில் தாண்டி வந்து விட்டேன். நாம எல்லோரும் ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கணும். நாம யாரு, எதுக்காக வந்தோம், என்ன செய்துகிட்டு இருக்கோம்னு யோசிக்கணும். பணம் புகழ்னு அலையிறதை விட இது முக்கியம். இதுல கவனம் இருந்தா மனச தத்துவ விசாரத்தில் வைத்து கொண்டால் மற்றது தானாக வரும். நான் அப்படித்தான் செய்தேன். புகழை உதாசீனப்படுத்தினேன், தானாக வந்தது. பணத்தை வேண்டாம்னு தள்ளினேன், அதுவா வந்து சேர்ந்தது என்று யதார்த்தத்தை சொன்னார் bhanumathi. அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தில் bhanumathi பாடிய பாடல் காதில் கேட்டது. அந்த படத்தை சிறுவனாக இருந்தபோது நாச்சியார் கோவில் டூரிங் கொட்டகையில் மணலில் உட்கார்ந்து பார்த்த ஞாபகம் வந்தது. இதை எனது கட்டுரையில் குறிப்பிட்டிருந்தேன். கட்டுரையை படித்துவிட்டு, நண்பரே, கட்டுரையில் நீங்கள் டூரிங் டாக்கிஸ் பெயர் பாலகிருஷ்ணா என்று குறிப்பிட மறந்துவிட்டீர்களே. நானும் நாச்சியார் கோவிலில் சிறுவனாக இருக்கும்போது அந்த கொட்டகையில் அமர்ந்து bhanumathi படங்களை பார்த்து ரசித்திருக்கிறேன் என்று சிலாகித்து சொன்னார் நீதியரசர் சந்துரு.